ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மீனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பூரட்டாதி உதவிகள் கிடைக்கும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரர்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை பல்வேறு வழிகளில் பெறலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சில காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணியிடம் அலுவலகத்தில் டுடே புதிய பொறுப்புகள் வரலாம். சக ஊழியர்கள் டுடே உங்கள் வேலைகளை பாராட்டலாம். மேலதிகாரிகளின் டுடே ஆதரவு கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் டுடே நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் டுடே வளர்ச்சி காணலாம். பழைய கடன்களை டுடே திருப்பி செலுத்த வாய்ப்பு. புதிய முதலீடுகளை டுடே கவனமாக செய்ய வேண்டும். வாடிக்கையாளர்களின் டுடே ஆதரவு அதிகரிக்கும். குடும்பம் குடும்ப உறவுகளில் டுடே நல்ல மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களுடன் டுடே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளின் டுடே செயல்பாடு திருப்தி அளிக்கும். உடல் நலம் உடல் ஆரோக்கியத்தில் டுடே சிறிய மாற்றங்கள் இருக்கலாம். உணவுப் பழக்க வழக்கத்தில் டுடே கவனம் செலுத்தவும். தினசரி நடைப்பயிற்சி டுடே உடல் நலத்தை மேம்படுத்தும். பரிகாரம் துர்கை அம்மனை வழிபடுவது டுடே நல்ல பலனை தரும். பசு மற்றும் பிராணிகள் உணவளிப்பது டுடே புண்ணியத்தை தரும். உத்திரட்டாதி லாபகரமான நாள். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைய வாய்ப்புள்ளது. பணியிடம் அலுவலகத்தில் டுடே நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளை சிறப்பாக முடிப்பீர்கள். சக ஊழியர்களுடன் டுடே நல்ல உறவு காணலாம். மேலதிகாரிகள் டுடே உங்களை பாராட்டுவார்கள். புதிய வேலை தேடுபவர்கள் டுடே சிறந்த வாய்ப்புகளை பெறலாம். தொழில் வியாபாரத்தில் டுடே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். முதலீடுகளில் டுடே கவனமாக இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களின் டுடே ஆதரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை டுடே மேம்படும். குடும்பம் குடும்ப உறவுகளில் டுடே மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களின் டுடே ஆதரவை பெறுவீர்கள். குழந்தைகள் டுடே சிறப்பாக செயல்படுவார்கள். உடல் நலம் உடல் ஆரோக்கியத்தில் டுடே சிறிய சிரமங்கள் இருக்கலாம். உணவு பழக்க வழக்கத்தில் டுடே கவனமாக இருக்க வேண்டும். மனநிலை டுடே சந்தோஷமாக இருக்கும். பரிகாரம் விஷ்ணு வழிபாடு டுடே செய்வது சிறந்த பலனை தரும். பசுவுக்கு டுடே உணவு அளிப்பது புண்ணியத்தை தரும். ரேவதி பொறுப்புகள் குறையும். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரர்கள் தங்கள் பொறுப்புகளில் இருந்து ஓரளவு ஓய்வு கிடைக்கும். பணியிடம் அலுவலகத்தில் டுடே உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். மேலதிகாரிகளின் டுடே பாராட்டுகளை பெறலாம். சக ஊழியர்களுடன் டுடே நல்ல உறவு காணலாம். புதிய வேலை வாய்ப்பு டுடே கிடைக்கலாம்.
தொழில் வியாபாரத்தில் டுடே வளர்ச்சி காணலாம். முதலீடுகளில் டுடே கவனமாக இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களின் டுடே ஆதரவு கிடைக்கும். செலவுகளை டுடே கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பம். குடும்ப உறவுகளில் டுடே நல்ல சமரசம் காணலாம். உறவினர்கள் டுடே உங்கள் முடிவுகளை ஆதரிக்கலாம். குழந்தைகளின் டுடே வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் டுடே கவனமாக இருக்கவும். உணவு கட்டுப்பாட்டில் டுடே இருக்கும் அவசியம். உடல் சோர்வு டுடே அதிகமாக இருக்கலாம். ஓய்வை உறுதியாக பின்பற்றவும். பரிகாரம். சனி பகவானுக்கு அர்ச்சனை டுடே செய்வது நல்லது. தர்ம காரியங்களில் டுடே ஈடுபடுவது மன அமைதியை தரும்.